கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம், அப்படி சுலபமாக தட்டி பறித்து கொண்டு போயிட்டீங்க. சரி, கொண்டு போனதான் கொண்டு போங்க, வாங்கினதை கொடுத்துருங்களேன். நான் கொண்டு வந்த பணத்தை உண்மையாகவும் நேர்மையாக சம்பாதிச்ச பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரிலாம் கெஞ்ச வைப்பது அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப மன உளைச்சல் அடைகிறேங்க. ஏன்னா நான் வரலன்னு சொல்கிறேன், ஏன்னா வலுக்கட்டாயமாக இப்படி பண்ணி ஏன் வாங்கிட்டு போகிறீங்க? ஆனால் இந்த மாதிரி மோசடி பேருடைய நான் பார்க்கவே இல்லை. என் இதயமே நொறுங்குது. அப்போ நாமளும் களவாணி போயிடலாம், திருட்டு போய் வந்துட்டு வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக இருக்கலாம் அப்படி சொன்னாங்க. அப்போ உண்மை, நீதி, நியாயம், நேர்மை, மனச்சாட்சி, மனிதநேயம் எதுவும் இல்லைங்க. சார் வணக்கம், என் பேர் நான் வந்துட்டு என்னோடய 18 வயசில் வேலைக்கு போனேன். சரி, என்ன சொல்ல வர்றதுன்னா, நான் வந்துட்டு 1 to 5 மானசரி துவக்க பள்ளியில் படித்தேன், ஆரம்ப பள்ளியில் படித்தேன். இதெல்லாம் போக 7ஆம் கிளாஸில் பட்டாசு தொழிற்சாலைக்கு வேலைக்கு போனேன், சாம்பல் தெளித்தேன். 8ஆம் கிளாஸில் மண் தெளித்தேன். 9ஆம் கிளாஸில் திருப்பி மருந்து தெளித்தேன். 10ஆம் கிளாஸில் கறி மருந்து தெளித்தேன். 11ஆம் கிளாஸில் மருந்து தெளித்தேன். 12ஆம் கிளாஸில் எல்லா பற்றியும் தெரிஞ்சோடனே பண்டில் போட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வேலைக்கு வந்துட்டேன். ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டேன், மத்திய அரசு பணியாளர் போயிட்டேன் 18 வயசில். திருப்பி வந்துட்டு ஒரு 35 வயசுல வெளியே வந்துட்டேன். 3 வருஷமாக சும்மா சுற்றிட்டு இருந்தேன். என் குடும்ப சூழ்நிலை காரணமாக கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருந்துச்சு. நான் வீட்டுக்கு மூத்த பையன், எங்கள் வீட்டில் 6 பேர். நான் வந்துட்டு எந்த ஒரு இது பண்ணல, கஷ்டப்பட்டு தான் சம்பாரித்தேன். எங்கள் அப்பா அம்மாலாம் லேபர் தான், பட்டாசு தொழிற்சாலையில் வேலை பார்த்தாங்க. எங்கள் அப்பா அம்மா தனித்தனியாக இருந்தப்போ பணக்காரங்க தான். கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு காரணமாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரை விட்டு புலம்பெயர்ந்து இங்கிட்டு வந்துட்டாங்க. எங்களை பெற்றுட்டாங்க. மாயாண்டி குடும்பம் தருமாறு அறிவில்லாமல் அறிவுல பெற்றுட்டாங்க. அதில் நான் மூத்தவன். என் குடும்ப சேவை காரணமாக நான் 18 வயசில் வேலைக்கு போனேன். 35 வயசில் 17 வருஷம் முடித்து வேலைக்கு விட்டு வந்தேன். அது என்ன வேலைக்கு போனேன்னு சொன்னால் பெரிய கேவலங்க. அது உங்களுக்கு தெரியும். 18 வயசில் போயிட்டு 17 வயசு வந்தாலும் சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நான் என்ன சொல்ல வரேன்னா, என் தாழ்மைய கருத்து என்னென்னா, ஏதோ வந்துட்டோம், சிவிலியன் மனநிலைமை தெரியாமல் நம்ம எதோ பண்ணிட்டோம். நம்மளுக்கு அத்தனை மேனேஜ்மெண்ட்டு, ஃபினான்ஸ் அசஸ்மெண்ட்டு சொல்லியிருப்பாங்க ஆர்மியில். எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இது பொதுவான தளத்தில் பதிவிடுறேன். என்ன ஆர்மினா ஒரு எக்ஸசைஸ் தான், அதை முன்கூட்டி சொல்லிக்கிறேன். கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம், அப்படி சுலபமாக தட்டி பறித்து கொண்டு போயிட்டீங்க. சரி, கொண்டு போனதான் கொண்டு போங்க, வாங்கினதை கொடுத்துருங்களேன். நாங்கள் என்ன உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் ஆர்மி ரீதியாக பேசினா நாங்கள் அடுத்த ஸ்டேட்டுக்காரங்களா, இல்லை அடுத்த மாநிலத்துக்காரங்களா, இல்லை அடுத்த கண்ட்ரிக்காரங்களா? நாங்கள் உங்களுக்கு எந்த விதத்தில் உங்களுக்கு ஏதாவது துரோகம் செஞ்சோமா? உண்மையாகவும் நேர்மையாகவும் ஏதாவது சம்பாரித்து கொண்டு வந்த பணம். ஆனால் இப்போல்லாம் தெரியுது, நான் ஏன்டா 17 வருஷம் கஷ்டப்பட்டேன், இங்கேயும் இந்த இவங்கள மாதிரி மாதிரித்தனம், பொய்த்தனம், வட்டி கடை, அந்த கடை ஏதாவது பண்ணிக்கலாம்னு தோணுது. உண்மையாக வாழ்கிறதுக்கு வாழ்ந்துட்டு வந்தேன். என் மனசு எப்படி இருக்குன்னா, இங்கே வர ஜென்ரேஷனில் எப்படி இருப்பாங்க, என்ன நம்ம பண்ணுவாங்க. பிஸ்னஸ் மஸ்ட்டு அப்படி சொல்கிறாங்க. ஓகே, மஸ்ட்டு மஸ்ட்டாக இருக்கட்டும், ஒஸ்ட்டாக இருக்கக்கூடாதுல்ல.
நான் ரொம்ப மன வருத்தத்தோட சொல்கிறேன். என்னைய சேர்த்து விட்டது எங்கள் ஒரு எக்ஸர்வீஸ்மேன் தான். அவர் பேர் ரத்னகுமார், சிபிஆர்னு எஸ்ஹெச்ஆனாக இருக்கார். என் தம்பி ஒருத்தன் சாதாரண சிபிஆர் வந்து அவனும் எஸ்ஹெச்ஆர் இருக்காங்க. எக்ஸர்வீஸ்மேன் உண்மை நேர்மையாக இருக்கணும். அவங்களுடைய வருமானத்தை தான் வாழ்க்கை ஓட்டணும். வருமானத்துக்கு தேவைக்கு அதிகமான சொத்து சம்பாதிக்கணும் ஆட்டை போட்டிங்க வச்சுங்க செஞ்சீங்க ஓகே. இந்த வருமானத்தையும் இந்த பென்ஷனையும் நம்பி தான் வந்தோம். எங்கள் ரூபாயை பிடிங்கிட்டு இவ்வளோ தூரம் காலதாமதம் படுத்துறீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? லாட்ரி சீட்டில் எடுத்தான். இல்லை இல்லை, நான் கொண்டு வந்த பணத்தை உண்மையாகவும் நேர்மையாக சம்பாதிச்ச பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரிலாம் கெஞ்ச வைப்பது அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப மன உளைச்சல் அடைகிறேங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க. கெட்டின பணத்தை கொடுங்க, இடையில இன்சென்டிவ் அவங்கள வாங்கினா இவங்கள வாங்கினா அதெல்லாம் விடுங்க. எங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வச்சுருந்தாங்க எம்ஐ ஸ்கீமில், அந்த பணத்தை எடுத்து இங்கே போட விட்டாங்க. நான் ரிட்டையர்டு 6 வருஷம் ஆச்சு. என்னோடய எம்ஐ ஸ்கீமில் மாதம் மாதம் எவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு இருந்தேன். வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு சும்மா வந்துட்டு இப்படி ஏமாத்துறவங்க எதுக்குங்க இப்படி வந்து இப்போ சொல்கிறேன், நானும் தான் ஏமாந்துட்டேன், நீ சரி நான் ஏமாந்துட்டேன், என்ன நான் வரலன்னு சொல்கிறேன், என்ன வலுக்கட்டாயமாக இப்படி பண்ணி ஏன் வாங்கிட்டு போகிறீங்க? சத்தியமாக அந்த 2020க்கு அப்புறம் நான் யார்கிட்டையுமே இந்த மாதிரி அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க எதுவும் இல்லை. நான் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்கு ஏதாவது கொடுத்து வருவாங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். ஏங்க 10 ரூபாய்க்கு 12 ரூபாய்க்கு விற்கிறேன், நீங்கள் ஏதாவது என்கிட்ட வாங்குங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். அது அரிசியோ பருப்போ இல்லை பொட்டாசோ என்னாலும் இருக்கட்டுங்க. ஆனால் இந்த மாதிரி மோசடி பேருடைய நான் பார்க்கவே இல்லை. என் இதயமே நொறுங்குது, என் இதயமே நொறுங்கிடுச்சுங்க. ரொம்ப கஷ்டம் சொல்கிறேன். காசு கொடுக்க முடிஞ்சால் கொடுக்க சொல்லுங்க. இடையில அந்த அழகர் சாமி அவன் இவன் வீடியோவில் பார்த்துருக்கேன். அவர் ரோசன் கான் சார் ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. நான் ஒன்றும் என்னது சொல்லுவேன், இப்படிலாம் இருக்கீங்களா? நாங்கள் ஏங்க உண்மையாக 17 வருஷம் எவ்வளோ வார்த்தை. இப்போ கூட நான் அந்த உங்கள் இந்த துறையில் ஏதோ ஒரு துறையில் இருக்கேன். என்ன கேட்டால் அசிங்கமாக இருக்குது, திருப்பி ஏன்டா இந்த வேலைக்கு வந்து சொல்லிட்டு. அப்போ நாமளும் களவாணி போயெல்லாம் திருட்டு போய் வந்துட்டு வாழ்க்கை நல்லா சந்தோஷமாக இருக்கலாம் அப்படி சொன்னாங்க. அப்போ உண்மை, நீதி, நியாயம், நேர்மை, மனச்சாட்சி, மனிதநேயம் எதுவும் இல்லைங்க. அப்படின்னு உலகத்தில் வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு பொம்பளை கீழே வந்துச்சு, தூக்கிட்டு போகிறேன், ஒரு ஆம்புலன்ஸ் அதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு சுலபமாக ஆட்டை போட்டு போயிட்டாங்க. என் மனசுக்குள்ள என்ன சொல்றது, பொம்பளையா இருந்தா இதயத்துல ரத்தம் அப்படிங்கிற மாதிரி ஆம்பளையா இருந்து என் இதயத்துல ரத்தமா வடியுதுங்க. ரொம்ப கஷ்டங்க, சொல்லிக்கொள்ள மாலாது. இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு படித்த அறிவு, பகுத்தறிவு, கல்லூரிவு கொண்டு இந்த முட்டாள்தனமா மாயையுடைய பிம்பத்துல மாட்டிக்கிட்டோமே. நம்மளால எம்ம பெரிய முட்டாள். ஒரு குடும்பத்துல ஒருத்தன் படிச்சானா, ஒரு குடும்பத்துல ஒருத்தன் வேலைக்கு போனா வளர்ச்சி வந்துட்டோம். கஷ்டப்பட்டு வந்த கொஞ்சம் ரூபாய எப்படி பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தூக்கிறோம் பார்த்தீங்களா? மனசே வலிக்குங்க.
ரொம்ப கஷ்டங்க.
நம்மளுடைய இந்த angusam aram சேனலுக்கு முதல் முறையாக பார்வையாளராக நீங்க வந்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா முதல்ல angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.